உங்களுக்கு தப்பான ஒரு எண்ணம் வந்து விடுமையானால் வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலத்தால் தான் இந்த வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தை தான் அழிவை நோக்கி தான் நம்ம போய்கொண்டிருக்கிறோம். அந்த பாதையில் நம்முடைய ஈமானை நாம் சரிவர பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தின் ஈமானை, நம் மஹல்லா மக்களின் ஈமானை, நம் ஊர் மக்களின் ஈமானை சரிவர பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் எண்ணம் தெளிவாக இருக்கணும். புகாரியில முதல் ஹதீஸே அதுதான், இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணம் போல் உங்களது வாழ்க்கை அமைகிறது. அப்படின்னா ஒரு நாள் தவறாக ஒரு சிந்தனை, ஒரு ஒரு பார்வையின் ரீதியாக, ஒரு எண்ணத்தின் ரீதியாக, மனிதன் என்ற பலகீனத்தினால் ஒரு பிழையில் நீங்கள் எண்ணம் என்று சிந்தனை வருகிற பொழுது உங்களது சிந்தை எப்படி மாறணுங்கிற அதை டைவர்ட் பண்றத எந்த ஒரு விஷயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு பெண்ணை நம்ம பார்த்துட்டோம், தவறுதலான ஒரு சிந்தனை வருது, உடனே நினைக்க சொன்னாங்க பாருங்க. இதை யாருங்க சொல்லி இருக்கிறா? உனக்கு ஹலாலாக உன்னுடைய வீட்டிலே உனக்காக உன் விழாயிலிருந்து படைக்கப்பட்ட ஹலாலான ஒரு பெண் உனக்காக இருக்கிறாள். நீ பார்க்கிற பெண்ணிடத்தில் எது இருக்கிறதோ அதுதான் அவளிடமும் இருக்கிறது. எவ்வளவு மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளவு சிம்பிளா சொன்னாங்க, ஒரு சிம்பிள் லாஜிக் இது. அப்படின்னா பலதார